சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களாலும் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களாலும் கூறப்பட்டு வரக்கூடிய நிலையில், இரட்டை இலை சின்னம் என்பது ஓ பன்னீர்செல்வத்திற்கு சொந்தம் என்பதை தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் ஆதாரத்தை கொடுக்கும். அதற்கு பிறகு தேர்தல் ஆணையத்தின் உத்தரவை நீதிமன்றம் ஏற்று அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம்தான் ஒப்படைக்கப்படும் என்பதை ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, இரட்டை இலை சின்னம் என்பது ஓ பன்னீர்செல்வத்திற்கு மட்டுமா என்று கேட்டால் ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களுக்கும் தான். ஆனால் இதில் மிக முக்கியமாக நாம் ஒன்றை கவனித்து பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு இடியாக இரட்டை இலை சின்னத்தில் தேனி தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுவார், அவரது ஆதரவாளர்களும் போட்டியிடுவார்கள். இதில் ஒரு சிக்கல் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அவரது ஆதரவாளர்கள் தேர்தலில் களம் இறக்கப்பட்டால் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கொடுக்க வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையெழுத்து வேண்டும். இங்குதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலும் ஏற்பட்டுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வி அடையக்கூடிய நிலையில் இருப்பதையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி அடைவதற்கான ஏற்பாடுகள் ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் செய்ய முடியும் என்ற தகவலும் கருத்து கணிப்பின் மூலம் வெளியிடப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்கள் இணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி மட்டுமே போதுமானது என்பதை மட்டும்தான் எடப்பாடி வலியுறுத்தி வருகிறார். இதை எடப்பாடி பழனிசாமியோ அவரது ஆதரவாளர்களோ ஏற்ற மறுத்தால் நிச்சயம் இரட்டை இலை சின்னம் இவர்கள் பயன்படுத்துவதற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்படும். வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் இன்னும் ஒரு வாரத்தில் நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கும், அதற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் தேர்தலில் போட்டியிடுவார் என்று கூறுவதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.